முஸ்லீம்கள் எப்படி சொத்து பிரிக்கணும் என்று யார்கிட்டயாவது கேட்டோம்னா, நம்மள பெரும்பாலானவங்க கொஞ்சம் மார்க்கம் ஓரளவு தெரிஞ்சிருந்தா சொல்ற பதில் என்ன, சமமா பிரிக்கணும் அப்படின்றாங்க. எப்படி சரி சமமா என்ன செஞ்சிடணும், பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்லலாம் தானே, சரிசமமா என்ன செஞ்சிடணும், பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சரிசமமாக பிரிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுதா, நீதியா பிரிக்கணும்னு சொல்லுதா? இஸ்லாம் வந்து சரிசமமாக பிரிக்க வேண்டும் என்று சொல்லுதா, நீதியாக பிரிக்கணும்னு சொல்லு. நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னு சொன்னா, சமம் என்று சொன்னா நீதியை நினைக்கிறாங்க, சமமாக இருப்பதுதான் நீதியை நினைக்கிறாங்க. நீதிக்கும் சமமாக இருக்கிறது சில பொழுது சமமாக இருக்கிறது அநீதியா போயிடும். சில பொழுது நல்லா வேலை செய்யறார் ஒருத்தர் ஆஃபீஸில், அவர் எம்ப்ளாயி தான். இன்னொருத்தர் எந்த வேலையும் செய்யறதில்லை, அவரும் எம்ப்ளாயி தான். ரெண்டு பேரும் ஒரே படிப்பு தான். ரெண்டு பேரும் நீதியாக நடக்கணும் ஒரே சேலரி கொடுத்தா அது சமம், அவரே கொடுத்தா அது நீதியா? அவனவன் உழைப்புக்கேற்ப டிஃபரெண்ட் பண்ணி கொடுத்தா அது நீதியான்னு கேட்டால் அதான் நீதி. சமமாக எல்லா இடத்துலையும் சமம் தான் நீதி என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிடாது, வந்துடாது. சில இடங்கள்ல வந்து அந்த சமநிலையை அதாவது மாற்றுவதும் நீதி, சில இடங்கள்ல வந்து சமநிலைக்கு மாற்றுவதும் நீதி. ஆனா அந்த சமம் சமம் என்ற சிந்தனை ஏற்படுத்தி என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், இது என்னது அநீதி மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையால எல்லாரும் என்ன செய்றாங்க, இந்த சமமாக பிரித்தல் தான் இஸ்லாத்துடைய சொத்து பங்கீடு அப்படின்னு நினைக்கிறாங்க. சமமாக பிரிக்கிறதா சொத்து பங்கீடு அப்படின்றது அல்லாஹ் இவ்வளவு குர்ஆன் வசனத்தை இறக்கி ஹதீஸ்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, சொத்து பங்கீடு அப்படின்னு வார நேரத்தில் நமக்கு மிக முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் வந்து சொந்தக்காரர் யார்ன்றது. மூலா தெரிய வேண்டிய விஷயம் என்ன, யார் யார் சொந்தக்காரர் அப்படின்னு தெரியணும். இது மிக பிரதானமான விஷயம். நிறைய சொத்து பங்கீட்டை எவ்வளவு நம்ம படிச்சிட்டாலும் சொந்தக்காரர் விளங்கப்படுத்திட்டு போகிற நேரத்தை சாச்சா யாருன்னு கேட்டால் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, யார் சாச்சான்னு சொல்லி. அந்த தொடர்பே இல்லாம போன நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு பெரிய பையன் தான் ஞாபகம் இருக்கும், 10 பெரிய பையன் தான் என்ன மறந்துடுவாங்க. வணங்கிட்டா இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். உதாரணமாக சொந்தக்காரர்கள் யார், சொத்து பெறக்கூடிய சொந்தக்காரர்கள் யார் அப்படின்னு ஒரு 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 கலந்துரையாடல் மாதிரி நம்ம வச்சோம்னு சொன்னா யார் யார் வருவாங்க சும்மா சொல்லுங்க பாப்போம். சொந்தக்காரர்கள் என்று சொல்றது யார் யாரு, யாரு சொல்லுங்க. முதலாவது என்னது, இப்ப அதாவது தாய் தந்தையர், அடுத்தது அண்ணன் தங்கை, எத்தனை அண்ணனா இருந்தாலும் எத்தனை தங்கையா இருந்தாலும் சரி, ரைட். அடுத்தது புள்ளை வரல என்ன, மகன் மகள் விளங்கிட்டா, மகனும் மகளும், பேரன் பேத்தி சொந்தக்காரர்கள், பேரன் பேத்தி. வேற பாரு, நமக்கு சொந்தக்கார அவசரமா ஞாபகம் வருது இல்லை. இது என்ன விஞ்ஞான வழக்கமா இது? சரியா? விளங்கல. சித்தப்பா பெரியப்பா, அதான் சாச்சா பெரியப்பா பெரியம்மா இவங்க, ரைட்டு. அடுத்தது அவ்வளவுதான் சொந்தக்காரர். இப்போ உங்களுக்கு என்ன, இப்போ உங்களுக்கு யோசனை வரும், அந்த மாமா இவ்வளோ நாள் பார்த்ததே இல்லைன்னு சரிங்களா? அப்படி ஒரு லிஸ்ட்ல இருக்கும். வேற மனைவி கணவன், வேறு யாரு? பாட்டன் பாட்டி, பாட்டன் பாட்டி, வேறு இவங்கெல்லாம் என்னது? அதாவது சகோதரருடைய மகன், சகோதரருடைய மகன், சகோதரியுடைய மகன், அதே போல நம்முடைய பெரிய தந்தையுடைய மகன், இவங்கெல்லாம் சொந்தக்கார லிஸ்ட்டுக்குள்ள வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் சொந்தக்கார லிஸ்ட்டுக்குள்ள வருவாங்க. தங்கச்சின்னு சொல்லி கட்டிக்கிற கொஞ்சம் பேர் சொந்தக்கார லிஸ்ட்ல வரமாட்டாங்க சொத்துன்னு நேரத்தில். அப்படித்தானே? தங்கச்சியை கல்யாணம் முடிக்கலாமா? யாரு? பெரியப்பட மகன், பெரியப்பட மகளை கல்யாணம் முடிக்கலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரேடியா உணர்த்தலாம் என்னடா, சொத்து கொடுப்பியான்னு கேட்டா அடிக்க அப்போ விளங்கிட்டு தானே சொத்து கொடுக்க முடியாதுன்னா என்ன, தங்கச்சி லிஸ்ட்ல நீ அவ்வளோ எடுத்துட்டான்னு அர்த்தம். அந்த இடத்துல இருந்து விளங்கிட்டா சரி. அப்ப இவர்கள் எல்லாம் தான் உறவு சொந்தம் அப்படின்னு சொல்றது. பாட்டனார் அப்படின்னா வாப்பட வாப்பா. சிலருக்கு வாப்பட பேர் தெரியும், வாப்பட வாப்பட பேர் சிலருக்கு தெரியாது. நாங்க அவர் வந்து அப்பான்னு தான் சொல்லுவோம்னு முடிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்தது தெரியவே தெரியாது எது. ஆனா இஸ்லாமிய சொத்து பங்கீட்டுல சில நேரத்துல அப்பாட வாப்பாவும் என்ன செய்வாரு, அதாவது வாப்பட வாப்பட வாப்பா அவரும் சில டைம்ல என்டர் ஆயிருவாரு. அப்ப நமக்கு தான் அந்த லிஸ்டே தெரியாது இருந்தா அந்த சொத்து பங்கீடை பத்தி நீங்க படிக்கிற டைம்ல உங்களுக்கு கன்ஃபியூஸா தான் ஆகும். ஏன்? சொந்தக்கார முக்காவாசியை காணாம படிக்கிற பாடம் படிக்கிற டைம்ல சொந்தக்கார முக்காவாசியை என்ன செய்யாது, வராது என்றதை பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து அண்ணன் தங்கை அப்படின்னு சொன்னீங்க. இந்த அண்ணன் தங்கை சம்பந்தமா எடுத்தீங்கன்னா எத்தனை வகையான அண்ணன் தங்கை இருக்கிறாங்க? நீங்க கற்பனை இது வந்து உறவு விஷயத்துல யோசிச்சு சொல்லுங்க பாப்போம். எத்தனை வகையான அண்ணன் தங்கை இருக்கிறாங்க? கோபக்கார அண்ணன் தங்கை அதல்ல, சொந்தக்கார ரீதியாக எடுத்தீங்கன்னா அண்ணன் தங்கைன்னு நீங்க எவ்வளவு பிரிக்கலாம்? உங்களால வரக்கூடிய சிந்தனை உறவைத்தான் கேட்கணும். இதெல்லாம் எப்படி? சரி, நம்மளோட சாட்சியில மாமட சித்தப்பட வேற அவங்களோட மகன் மகளெல்லாம் தங்கச்சி அண்ணன் வச்சுக்கோங்க. வேறு பாருங்க, என்ன விஷயம்னு சொன்னா சில பதாகத்தான விஷயம். பதாகத்துண்டா இயல்பாகவே நமக்கு சொல்ல முடிஞ்ச சில விஷயங்கள் கூட நம்மளோட சிந்தனையில இல்லை அப்படின்னு சொன்னா காரணம் அதை பத்தி நம்ம யோசிச்சதும் என்னது இல்லை, அதை பத்தி யோசிச்சதும் இல்லை. ஆனால் இதெல்லாம் உறவு சொந்தம் என்ற பட்டியலுக்குள்ள இஸ்லாம் சொத்து சம்பந்தமா பேசக்குள்ள பேசியே ஆகும். அதெல்லாம் என்ன செய்யும், வந்து ஆகும். எத்தனை வகையான அண்ணன் தங்கை அப்படின்னு நம்ம பேசலாம்னு சொன்னால், நம்ம அதாவது நமது தந்தை என்று சொல்றவர் ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சு அந்த மனைவி மௌத்தாக இருந்து அல்லது விவாகரத்து பண்ணி இருந்து அவங்களுக்கு ஒரு புள்ள இருந்திருந்தா அவங்க யார் நமக்கு? தந்தை வழியா தாய் வழி சகோதர சகோதரியா? தந்தை வழி சகோதர சகோதரிகள். அது நமக்கு வரல சிந்தனை, சரியா? சொத்துக்கு பெரிய பிரச்சனை அதுலயும் வரும். சொத்து பிரச்சனையில வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு பிள்ளை இருந்தது, அதுக்கு பின்னால தான் எங்களோட உமாவை என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிச்சாங்க, நாங்க அவங்களோட பிள்ளைகள், இப்போ சொத்து எப்படி பங்கிட்டுனா அதான் முதல் பிரச்சனை வரும். அண்ணன் தங்கை சப்ஜெக்ட்ல தந்தை வழியில வரக்கூடியவங்க. அதே போல நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், நமக்கு கூடிய இந்த தாய், இந்த தாய் இன்னொரு திருமணம் முடிச்சிருந்து, ஏற்கனவே திருமணம் முடிச்சிருந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிள்ளைகள் இருந்து, அதுக்கு பின்னால அந்த கணவர் மரணிச்ச பின்னால திருமணம் முடிச்சவருக்கு நாங்க பிறந்திருந்தோம்னு சொன்னா இந்த சகோதர சகோதரிகள் எந்த வழியில? தாய் வழியில சகோதர சகோதரிகள். எனவே சகோதர சகோதரிகள் என்பது மூன்று வழியில. ஒன்று தாய் தந்தை, நம்ம வளமையா சொல்லக்கூடிய சகோதர சகோதரி, இன்னொன்று தந்தை வழியில, இன்னொன்று தாய் வழியில. இப்ப இதெல்லாம் சொத்து பங்கீட்டு விஷயத்துல வரக்கூடிய விஷயங்கள். இப்போ வாப்பட வாப்பா எடுங்க, வாப்பட வாப்பா நம்ம பாட்டனு சொல்லுவோம், அரபுல ஜத்துன்னு சொல்லுவாங்க, பாட்டனார் அவர். இந்த அடிப்படையில் நீங்க பாட்டன் எடுத்தீங்கன்னா எத்தனை பாட்டன் வருவான்னு சொல்லுவோம். ஒரு காலம் வந்தாலும் வரும், உறவு முறையை படிப்பிக்கிற காலம் உண்டு. ரைட்டா? உறவு முறையை தனி குடித்தனம் என்று போய் உறவு முறையை படிப்பிக்கிற காலம் உண்டு வந்தாலும் வரும். நீங்க பாருங்க, எத்தனை விதமான பாட்டன் இருக்கிறாங்க. நமது வாப்பட வாப்பம் ஒரு பாட்டன் தான். அதே போல தாயுடைய, அதை நம்ம தாயுடைய வாப்பாவும் என்னது ஒரு பாட்டன் தான். பாட்டின்னு எடுத்துக்கன்னு சொன்னா நமது, அதாவது வாப்பாவுடைய உமாவும் பாட்டி தான், தாயுடைய உமாவும் என்னது பாட்டி தான். அப்ப இவர்கள் எல்லாம் இந்த சொத்து விஷயத்துல என்ன செய்வாங்க, வருவார்கள் அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு பேரும் சொந்த பந்தம். நீங்க மீராச படிச்சீங்கனாலே, சொத்து பிரிக்கிறத படிச்சீங்களா, இவ்வளவு பேரும் சொந்தக்காரர் தானா அப்படின்னு ஞாபகம் நமக்கு என்ன செய்யும் வரும். சொத்து பங்கீடு நீங்க படிச்சீங்கன்னு சொன்னாலேயே இவ்வளவு பேரும் சொந்தக்காரன் வரும். நல்ல நல்ல புத்தி இருந்தா இவங்கெல்லாம் சேர்ந்து நடக்கும்னு நினைவு வரும். கெட்ட புத்தி இருந்தா இவ்வளவு சொந்தத்துக்குள்ள வந்தா சொத்து என்ன செஞ்சிடும், பெரிய லெவல்ல பங்கிடப்படும் போல இருக்குது. அப்ப அதனால அதை நம்ம ஏற்கனவே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா என்ன நல்லா இருக்கும் அப்படின்ற நிலைமை இருக்கும். சரி, இப்ப நீங்க இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு சொத்துக்களை வர நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கலாம். எத்தனை ஆண்கள், இப்ப நான் சொன்ன எல்லாருமே சொத்துக்குள்ள வரக்கூடியவர்கள். ஒவ்வொரு கட்டத்துல நீங்க கற்பனை பண்ணிக்கலாம் எத்தனை ஆண்கள் இதுல. அப்ப ஆண்கள் என்று பிரிச்ச உறவுக்காரர்கள் எத்தனை பேர் வரலாம், சும்மா கற்பனை பண்ணலாம். உங்களுக்கு மகன், பேரன், தந்தை, பாட்டன், அப்படி கற்பனை பண்ணலாமா இல்லையா? சகோதரன், தாய் வழி சகோதரன், தந்தை வழி சகோதரன், ஒன்று விட்ட சகோதரன், இப்படி உங்களுக்கு என்ன செய்யலாம், யோசிச்சுட்டே போகலாம். அதே போல என்ன இந்த மாதிரி ஒரு பட்டியலை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலே இத்தனை ஆண்கள் இதுல வருவாங்கன்னு வரும். பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் மனைவி அந்த பக்கத்தால் வருவீங்க, விளங்கிட்டா? அதே போல பாட்டி, தாயார், இந்த மாதிரி சகோதரி, தங்கை, இப்படி ஒரு பட்டியல் உங்களுக்கு தானாவே என்ன செய்யும் வரும். அடுத்த பகுதியில் சகோதர சகோதரிகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒன்று விட்ட சகோதர சகோதரிகள், தந்தை வழி சகோதர சகோதரிகள், தாய் வழி சகோதர சகோதரிகள், அதே போல நம்ம பெரியப்பா சித்தப்பா நம்ம சொல்லக்கூடியவர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், சகோதர சகோதரிய பிள்ளைகள், இப்படி வரும். இது வந்து மீரா சொத்துல உங்களுக்கு பாடமாக கஷ்டமாயுது, இதெல்லாம் பாடமாக்குற விஷயமா? தந்தை தாய் பாடமாக்குற விஷயமா? இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் சாதாரணமாக நிற்க வேண்டிய விஷயங்கள். ஆனா இந்த மீராஸ் பாடம், சொத்து பிரிக்கிற பாடம் இருக்குதுன்னு அதில் பாடமாக்கி கொடுப்பாங்க. இதில் ஏன்? அப்போதான் இவனுக்கு சொத்தெல்லாம் ஒழுங்கா அந்த உறவெல்லாம் என்ன செய்யும், சரியா நிற்கும் என்பதனால அதெல்லாம் மனநம் விட்டு கொடுப்பார்கள். இப்ப இதெல்லாம் சொந்தம் என்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இப்பயே சிம்பிளா ஒரு விஷயம் விளங்குது. உசூல் மேலுக்குள்ளவங்க, தந்தை, பாட்டன், பாட்டி, இதெல்லாம் எங்களை போறவங்க? மேலுக்குள்ளவர்கள். அப்படின்னா வேர்கள். கிளைகள் கீழே போறவங்க யாரு? மகன், பேரன், இந்த மாதிரி மகனுடைய மகன், இவர்களெல்லாம் என்ன?